ஆனால்
என்ன ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ச்சே, என்ன திங்க?
ஜெல்லி.
ஜெல்லி மிட்டாய் திங்கியோ? சரி, சாயெல்லாம் குடிச்சாச்சா? அப்போ இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
குஜால். இன்னைக்கா கணக்கு.
ம். கணக்கு. சரி, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரசூலை பிடிச்சிருந்தா ரசூலுக்காக சூப்பர் thanks பண்ணுங்கள். ரசூல் கேட்கட்டா?
ம்.
78ம் 78ம் எத்தனை?
78 78மா 156.
156. சரி, கை தட்டாமல் பேசாமல் நின்று. 156ஆ? 156இல் 50 மைனஸ் பண்ணா?
156 50 வயசுக்குண்ணா
ம்.
106.
106. சரி, 106 ரெண்டால் வகுத்தா?
வகுத்தாவா 53.
53. நல்லா திங்கிறேன்னா? ம்.
உன் கண்ணில் ஏன் சோப்பா இருக்கு?
என் கண்ணா நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைல்ல, தூக்கமே வரல எனக்கு. இந்த மருவாப்பிள்ளை வேறு முழிச்சிட்டே இருந்துச்சா, அது எனக்கு தூக்கமே இல்லை நைட்டு ஃபுல்லாக.
அந்த அப்போ இந்த மதுரான் பூ வைக்கணும். மதுரான் பூ தலையை வச்சுட்டு போடணும், இல்லாட்டி இங்கே வச்சுட்டு படுக்கணும்.
படுத்தா?
தலையானில் வச்சுட்டு படுக்கணும்.
படுத்தா?
பார்த்தா நல்லா தூக்கம் வந்துடும்.
அப்படியோ?
நான் தானே வீட்டில் பெரிய ஆளு, ஏன்ட்ட கேட்கணும் என்ன?
என்னது மறுபடியும் சொல்லு.
நான் தானே வீட்டில் பெரிய ஆளு, என்ன கேட்கணும் என்ன?
ஆம், அப்படியோ? இனிமேல் நான் தூக்கம் வராமல் இருந்துச்சுன்னா உனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், சரியா?
ம்.
பெரியவரே, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன செய்யலாம் கேட்பேன். நீ ஒன்று என்ன செய்வ?
ம். இந்த பூ பறிச்சு கொண்டு வந்து உன் தலையில வச்சுட்டேன்.
அப்படியா? சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்கள் வீட்டு பெரியவருக்கு ஒரு லைக் போடுங்க பிடிச்சிருந்தா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. டாடா.
டாடா.